பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய நெல் சாகுபடி பற்றி பார்க்கலாம். அவற்றில் அனுபவமுள்ள ஒரு விவசாயி அவருடைய அனுபவ கருத்தை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ.
ஐயா, இப்போ நம்ம எவ்வளோ நாளாக விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அப்புறம் இப்போ
20-30 வருடங்களாகவே நீங்கள் விவசாயம் தான் செய்றீங்க. என்னென்ன பயிரெல்லாம் செய்கிறீங்க?
நெல், வாழை, மஞ்சள், கடலை, சீச்சி.
நெல், வாழை, மஞ்சள், கடலை, இது எல்லாமே பண்ணுறீங்க. நெல்லில் என்ன செஞ்சு என்னென்ன ரகம்லாம் போட்டுருக்கீங்க? பாரம்பரிய அரிசி
நெல் தங்க சம்பா போட்டிருக்கோம், சீரக சம்பா.
தங்க சம்பா போட்டுருக்கீங்க, சீரக சம்பா ரெண்டுமே போட்டுருக்கீங்க. ஓகே, இதை போட்டிருக்கீங்க இல்லையா? இதனுடைய இதுக்கும் இப்போ ரசாயன முறையிலையும் பண்ணிருப்பீங்க இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது ரசாயனத்தை போடுறது கொஞ்சம் நெல்லெல்லாம் வெயிட் இல்லாமல் இதாக இருக்கும்.
ஆ, வெயிட்லெஸ்ஸுங்க, வெயிட்டாக இருக்குது.
கீழே வெயிட்லெஸ், வெயிட்டாக இருக்கும்.
சுவையில்
இதை பற்றி நல்லா ருசியாக இருக்குது.
எதுங்க? இயற்கை முறையில் பண்ணுறது நல்லா சுவையாக இருக்குது இல்லையா?
இயற்கையாக பண்ணுறது சரசரமாக இருக்குது.
ஒன்றும் அந்த டேஸ்ட் இல்லாமல் தான் இருக்குது. பரவாயில்லைங்க. இப்போ எப்படின்னா, இப்போ இந்த மண் வளம் டெவலப் பண்ண இல்லையா? மண் வளம் மேம்படுத்தணும் இல்லையா? இயற்கை விவசாயம் பண்ணும்போது அதுக்கு நீங்கள் அடியுரமாக என்னெல்லாம் பண்ணுவீங்க? அடியில் என்ன போடுவீங்க?
எரு தான்.
எருவு நல்லா போடுவீங்க. அதை தவிர்த்து வேற என்ன போடுவீங்களா? பசுந்தாள், பசுந்தலை உரம்.
தழை போடுவோம்.
என்ன தலை போடுவீங்க?
வயல் ஓட்டி விட்டு மழையில்
வெளியிலேருந்து வெளிட்டு வந்து போடுறீங்க. இது பசுந்தலை உரம்.
வேப்பந்தழை, வேப்பந்தழை
பசுந்தாள் உரம் அந்த தக்க பூண்டு சொன்னப்ப எல்லாம் விதைச்சிருக்கீங்களா?
வச்சு அப்படியே ஓட்டு.
விதைச்சு அப்படியே ஓட்டி விட்டுருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரியும் இது இல்லாம பலதானிய விதைப்பு என்ன பண்றீங்களா?
அது என்ன செய்ய சொல்லியிருக்காங்க.
அதை பண்ணுங்க.
ஆமாம்.
அதை பண்ணுங்க. என்ன மண் வளம் நல்லா கூடும் இல்லையா?
ஆ.
இப்ப நீங்க பசுந்தாள் உரம் போடுறீங்க, பசுந்தலை உரமும் போடுறீங்க. இப்ப பலதானிய விதைப்பு பாத்தீங்க அப்படின்னா தானிய வகையில ஒரு 4 ரகம், திணை, சாமை, வரகு, ராகி, இந்த மாதிரி ஒரு 4 ரகம்.
ம்.
ப்ளஸ் வந்து அந்த பயிர் வகையில ஒரு 4, பச்சை பயிறு, உளுந்து, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி கொள்ளு, இந்த மாதிரி கொள்ளு, இது கூட பண்ணிக்கலாம் இல்லையா?
பயிர்.
இது ஒரு 4. அது வந்து மனம் தரக்கூடியது இல்லையா? என்னது? வெந்தயம், சீரகம், கடுகு, கொத்தமல்லி, இதுல ஒரு 4.
ஆ.
பசுந்தாள் உரம்னே போடலாம். தக்க பூண்டு, சணப்பை, கொளிஞ்சி, இந்த மாதிரி இருக்குது இல்லையா?
ஆ.
அது மாதிரி நரிப்பயிறு, இதுல ஒரு 4. மொத்தம் வந்து 20 இருக்கணும். 20 ஐட்டம் 5 வகையிலேயே பார்த்தீங்கன்னா 20 இருக்கணும்.
அஞ்சு பொருள். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா 20 கிலோ வேணும். ஒரு ஏக்கராவுக்கு 20 கிலோ போதும்.
ம். 20 கிலோ.
அதே மாதிரி எண்ணெய் வித்து பயிர்கள் நம்ம சொல்லல இல்லையா?
ம்.
எண்ணெய் வித்து பயிரில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது?
எள், கொத்தமல்லி.
நிலக்கடலை, கொட்டமுத்து, எள்ளு, சூரியகாந்தி, இந்த மாதிரி 4 வகை.
ம். ம்.
ஒன்றுடைய 4 வகை. தானிய வகையில 4, எண்ணெய் வித்து பயிரில் 4, பசுந்தாளில் 4, அந்த என்ன பயிர் வகையில 4, மனம் தரக்கூடிய இல்லையா அது வாசனை பயிர்களை ஒரு 4.
ம். பயிர் ஆமாம். கடுகு. ஆ.
மொத்தம் 20லையும் சேர்த்து 20 கிலோ நம்ம இருந்தால் போதும்.
20 கிலோ.
இப்போ வந்து அந்த எண்ணெய் வித்து பயிரில் 1 கிலோ 2 கிலோ எடுத்துக்கலாம். தானியிலையும் 1 கிலோ 2 கிலோ எடுத்துக்கலாம். மீதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரை கிலோ, 1 கிலோ, 1/4 கிலோ அது மாதிரி எடுத்துக்கலாம் இல்லையா? இது மாதிரி பண்ணிட்டு விதைச்சிட்டு நீங்கள் ஒரு பூ பூக்கும் தரணும். ஒரு 40 to 50 நாள் இருக்குமா?
ஆ.
அந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணலாம், மடக்கி அப்படியே உழுதீங்க அப்படின்னா மண் வளம் கூடும்.
ம்.
இதுதான் கான்செப்ட். நீங்கள் இது மாதிரி பண்ணுங்க. நீ பசுந்தாள் உரம் ஆல்ரெடியும் போட்டுட்டு தான் இருக்கிறீங்க.
ஆமாம்.
அதோட இதையும் கலந்து ஒரு டைம் போட்டு பாருங்க, நல்லா வரும். இது இல்லாம வேற என்ன பண்றீங்க? வேற என்ன மருந்துலாம் அடிச்சீங்களா? சீரக சம்பா, தங்க சம்பா மருந்து அடிச்சீங்களா?
மருந்து அடிக்கணும்.
மருந்து எந்த மருந்துமே அடிக்கல. நோய் வந்துச்சுங்களா?
நோய் ஒன்றும் இல்லை.
அந்த நோயுமே வரல. பாரம்பரிய நெல் ரகத்துக்கு அது ஒரு தனிச்சிறப்பு இல்லையா?
அந்த பக்கம் ஒன்றும் இல்லை. எப்பயுமே நம்ம காட்டில் மருந்து அடிக்கிறது இல்லை.
மருந்து எப்பயுமே அடிக்கிறது இல்லை. ரசாயனம் போட்டா கூட அடிக்கிறது இல்லை. Very good. உரம் போடுவீங்களா முன்னாடிலாம்?
உரம் போடுவோம்.
இப்போ உரம் போடுறதெல்லாம் நிறுத்திட்டீங்க இல்லையா?
அது கொஞ்சம் போடுவோம்.
பரவாயில்ல. அதே மாதிரி வந்து செலவும் குறையும். அதே மாதிரி நம்ம மாட்டு சாணம் இல்லையா?
ம்.
மாட்டு சாணமும் கோமியத்தையும் பசஞ்சாணத்தை எடுத்து கரைச்சி விட்டு நீங்கள் ஒரு நாள் வச்சிருந்தா அடுத்த நாள் என்ன பண்ணலாம், தண்ணியில் இந்த மாதிரி ஓடும்போது கலந்து விடலாம்.
சொட்டு. ஆ.
சொட்டு நீர் பாசனமாக இருந்தால் நல்லா வடிச்சுட்டு மே விடலாம். இந்த மாதிரி ஒரு 15 நாளைக்கு விடும்போது என்ன ஆகும், அது நல்லா மண் வளம் நல்லா நுண்ணுயிர்கள் நல்லா பெருக்கம் அடையுங்க. இது ரெண்டுமே நல்லா பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற நம்மளுடைய தலைமுறைலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் என்ன நஞ்சில்லா உணவை நம்ம கொடுக்க முயற்சி செய்யணும்.
ஆமாம் ஆமாம்.
இவன் நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் கொடுப்போம், அதுக்கப்புறம் வெளியில இருக்கிற மக்களுக்கு நம்ம கொடுக்கலாம் இல்லையா? அதனால நல்லா பண்ணுங்க. இதெல்லாம் வேற என்ன பிசினஸ் பண்றீங்க? தொழில் என்ன பண்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
மாடு வச்சுக்கிறீங்களா?
மாடு பால் மாடு 5 மாடு.
எத்தனை மாடு வச்சுக்கிறீங்க? 5 மாடு வச்சுக்கிறீங்க. டெய்லி எத்தனை லிட்டர் கறப்பீங்க ஒரு நாளைக்கு?
ஏன் இப்போ ஒரு 2-3 மாடு தான் கறக்குது, சரியாக இருக்குது.
ஆ ஓ ஓ அப்படி போயிடும் இல்லையா?
டெய்லி காலையில் 10 லிட்டர், சாயந்தரம் 10 லிட்டர்.
எல்லாம் சொசைட்டி ஊற்றிடுறீங்களா?
ஆமாம்.
கோழி வச்சிருக்கீங்களா?
கோழி கொஞ்சம் பண்ண தான் வச்சுருக்கோம்.
கோழி பண்ணையே வச்சுக்கிறீங்க. நீ எத்தனை கோழி விட்டுருக்கீங்க? கோழி குஞ்சு 3000 கொடுங்க.
இது 3500.
இது எப்படி என்ன சிஸ்டங்க?
இது கறி கோழி ஓலை.
கறி கோழி எல்லாம் இப்போ வந்து குஞ்சு அவங்களே கொடுத்துருவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
குஞ்சு அவங்களே கொடுத்துருவாங்க, அவங்களே எடுத்துக்குவாங்க.
அப்போ எல்லாமே. ஆமாம்.
நம்ம வந்து வளர்த்திட்டு இருக்கிறதுக்கு நம்ம வளர்ப்பு, அதுக்கு உண்டான ஃபீடும் கொடுத்துருவாங்க இல்லையா?
வளர்ப்பு மட்டும் நம்ம. அங்கே எல்லாம் கொடுத்து.
எல்லா குஞ்சும் கொடுத்துட்றாங்க, அதுக்கு உண்டான மெடிசனும் கொடுத்துட்றாங்க, அதுக்கு உண்டான ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க, அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ஆமாம்
எடுக்கும்போது கிலோ கணக்கில் எடுத்துக்குவாங்களா?
ஆமாம்.
இப்போ எத்தனை கிலோ ஏறினா இவ்வளோ ரேட், அந்த மாதிரி என்ன ரேட்டு கொடுக்குறாங்க ஒரு கிலோவுக்கு?
அது வந்து கோழி சேதம் இருந்தால் நிறைய சேர்த்து வரும்.
ஏன்னா என்ன ரேட்டு கிலோ? எத்தனை ஒரு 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 கிலோவுக்கு எவ்வளோ கிடப்பாங்க உங்களுக்கு?
நமக்கு வந்து கிலோ 6 ரூபாயிலிருந்து 11 ரூபாய்க்கு போகணும். ஆமாம்.
கொடுப்பா இல்லையா? அப்போ நம்ம ம்
அது சேதம் இல்லாமல் இருந்தால் சேர்த்து வரும் காசு.
ம் ம்
இப்போ கோழி ஏதாவது நோய் கீழே மிச்சம் ஆகிடுச்சுன்னா கொஞ்சம் குறையும்.
குறைக்கும். ஆனால் வந்து ஒரு கிலோவுக்கு கணக்கு தானே கொடுப்பாங்க. கோழி கணக்கா இல்லை கிலோ கணக்கு?
ஆமாம், கிலோ. ஆமாம், கிலோ கிலோ கணக்கு.
கிலோ கணக்கு மாதிரி நல்ல ஒரு வருமானம் இல்லையா? இந்த மாதிரி தான் வேளாண்மையை சார்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு இதெல்லாம் நம்ம பண்ணணும்.
ம்.
ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆடு இல்லை.
ஆடு வளர்க்கல, அதுவும் கூட
அது ஏற்கனவே வளர்த்திட்டு இருந்தோம். அது இப்போ இந்த கோழியை பார்க்கவும் அதை விட்டோம்.
அதை விட்டுட்டீங்க.
ஆமாம்
இப்போ வந்து கோழி வளர்த்துறீங்க, மாடு வளர்த்துறீங்க இல்லையா?
ஆமாம்
பரவாயில்லைங்க. இப்படிதான் விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை சார்ந்து இந்த மாதிரி ஒரு உபத்தொழில் நம்ம செய்யணும். விவசாயத்தையே நம்பியிருக்காம இந்த மாதிரி நம்ம செய்யணும். அதே மாதிரி விலை நிலவரம்லாங்குது இல்லையா? வேளாண் விளைபொருட்கள் விலை நிலவரம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க ஐயா.
ஆமாம்மா.
அதை கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா வந்து அப்பதான் வந்து என்ன பண்ணணும், இந்த காலகட்டத்தில் என்ன பயிர் வைக்கலாம், அந்த பயிர் இந்த வரும்போது 3 மாசம் கழிச்சு வரும்போது என்ன விலைக்கு விற்குங்கிற ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இல்லையா?
ம்.
பக்கத்து காடுகாரங்க செய்யறாங்கன்னு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் முன் யோசனை செயல்பட்டாலும் வருமானத்தை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.